இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவில் கேன்சருக்கு வேக்சினேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதை கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம், அவங்க கண்டுபிடிக்க போகலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஓகே, வேக்சினேஷனா ஒன்றும் இல்லை, அது ஒரு மருந்து. அந்த மருந்து போட்டோடனே அவங்க உடம்புக்கு எப்படி ரியாக்ஷன் ஆகுது, சும்மா அது வந்து ஒரு சத்து கொடுக்குறது அப்படின்னு கிடையாது, கணக்கு கிடையாது. வேக்சினேஷன் ஆக்சுவலாக என்ன பார்த்தோம்னா, இப்போ எக்ஸாம்பிள் கொரோனா வேக்சினேஷன் அது எப்படி கண்டுபிடிச்சாங்க பார்ப்போம். கொரோனான்றது ஒரு வைரஸ். அந்த வைரஸ் என்ன பண்ணுது, நம்ம உடம்புல போய் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுச்சு. ஓகே, அந்த வைரஸ் வந்து அது வந்து சாகணும்னா நம்ம உடம்பு என்ன பண்ணணும், ஆன்டிபயோட்டிக் ப்ரொடக்ஷன் பண்ணணும். அதே தான் இப்போ கொரோனா வைரஸ் மாதிரி ஒரு வைரஸ் எடுத்து, கொரோனா வைரஸ் எடுத்து டம்மி அதை அது டீஆக்டிவேட் பண்ணுவாங்க. அதாவது அது செயற்கை செயற்கை அதோட உயிரை கொண்டு டெட் வைரஸை ஒரு வேக்சினேஷன் எடுப்பாங்க. அந்த ஒரு வைரஸை பல வைரஸை உருவாக்கணும். அந்த பல வைரஸை உருவாக்கி அந்த வேக்சினேஷன் வழியாக நம்ம உடம்புல இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது என்னன்னா, அந்த டெட் வைரஸ் வந்து உடம்பு ஃபுல்லாக நிறைய போகும்போது இந்த ஒரு வைரஸ் வந்துருக்கு, இந்த மாதிரி இந்த ஷேப்ல இருக்கு, இதை வந்து இது வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் கொன்றுன்னு சொல்லிட்டு நம்ம உடம்பை ஆக்டிவேட் பண்ணுவோம். ஸோ நம்ம உடம்பு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வைரஸ் பார்த்தாலே கொல்ற அளவுக்கு ஆன்டிபயோட்டிக்கை ப்ரொடக்ஷன் பண்ணும். ஸோ இதுதான் வேக்சினேஷனோட ப்ராசஸ். இன்னொன்று பிளாஸ்மா பண்ணுவாங்க. பிளாஸ்மா வந்து நார்மலாக வந்து ஒருத்தவங்க உடம்புல ஆல்ரெடி ஏதாவது ஒரு வியாதி வந்துட்டு இருக்கும். அந்த வியாதியில் உள்ள பிளட் எடுத்து அவங்க அந்த பிளட்ல அவங்க ஆல்ரெடி அந்த அந்த வைரஸை கொள்ற அளவுக்கு ஆன்டிபயோட்டிக் இருக்கும். அந்த பிளட் எடுத்து நம்ம உடம்புல கொடுப்பாங்க. அது ஒரு மெத்தட். ஆனால் இந்த இது அதாவது வேக்சினேஷனோட வந்து மேக்ஸிமம் வைரஸ் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் ரஷ்யா இப்போ கண்டுபிடிச்சது வந்து ஒரு செல்லுக்காட்டி வேக்சினேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம் போகலாம். முதல்ல cancer செல்னா என்ன முதல்ல பார்த்துக்கலாம். Okay, cancer cell normal virus மாதிரி கிடையாது. அது எப்படி ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்கன்னா, நம்ம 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 சுற்றி ஏதோ ஒரு வைரஸ் நம்ம உடம்புல உள்ள செல்கள் இருக்கும். அது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி செல் இருக்கும். மூளையில ஒரு செல் இருக்கும், தொண்டையில ஒரு செல் இருக்கும், வயிறு, கை, கால், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி செல்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா செல்களும் ஒரு காமன் புரோட்டீன் தான் ப்ரொடக்ஷன் பண்ணும். இது வந்து காமன். அதே இது அந்த செல்லை போய் ஒரு வைரஸ், அந்த வைரஸ் போய் பாதிக்கும். அது அந்த வைரஸ் வந்து என்ன செல்லுன்னு பாதிக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மூளையை போய் பாதிக்கலாம். அது என்ன வைரஸ் எப்போ போக சொல்ல முடியாது. இது நம்ம சாப்பிட்ற சாப்பிட்ற கெமிக்கல்ஸ் இதுல எந்த வைரஸ் இருக்குன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி இது வந்து நம்ம மூளையோ கையோ காலோ எங்கோ ஒரு செஸ்டோ வயிறோ ஏதாவது ஒரு உறுப்பையோ லங்ஸோ ஏதாவது ஒரு உறுப்பை போய் பாதிக்கும். அதுதான் அந்த போய் பாதிக்கிறப்ப அந்த செல்லு வந்து cancer செல்லாக ஃபார்ம் ஆகும். அது நார்மல் செல் தான். அது வந்து ஒரு அதோட தன்மைகளை மாறிடும். அதுவும் சேம் ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷன் பண்ணும். பட் ஆனால் நார்மல் செல்லுக்கும் இந்த செல்லு உள்ள ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நார்மல் செல் ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷன் பண்ணுறது வந்து நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். பட் ஆனால் இந்த cancer செல்லில் வர ப்ரோட்டீன் வந்து நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒன்று உடம்பு ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை, சைட் எஃபெக்ட் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அந்த cancer செல் வந்து ரொம்ப டேஞ்சர். அது போக அது வந்து பக்கத்தில் உள்ள செல்லையும் சேர்த்து பா செல்லையும் ப பரவிட்டே போகும். பட் ஆனால் அந்த செல், அதாவது ஒரு உறுப்பு பாதிச்சது இன்னொரு உறுப்பு போய் பாதிக்காது. ஏன்னா இன்னொரு உறுப்பு வந்து வேற ஒரு செல்லாக இருக்கும். ஸோ இதுதான் cancer செல்லு. ஓகே, இதை எப்படி வேக்சினேஷன் மூலமாக கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இதுவரையும் வேக்சினேஷன், அதாவது கேன்சருக்கு வேக்சினேஷன் வந்து ஒரே ஒரு வேக்சினேஷன் தான் இருக்குது, ஹெச்பிவின்னு ஒரு வேக்சினேஷன். அது எதுக்கு அன்னைக்கு அந்த அந்த வேக்சினேஷன் கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்கன்னா, கர்ப்ப புற்றுநோய். இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அது வந்து அந்த மேக்ஸிமம் வந்து லேடிஸ் லேடிஸ் காண்டி தான் கர்ப்ப புற்றுநோய் வரும். அந்த சேம் ப்ராப்ளம் தான். ஒரு செல் ஒரு வைரஸ் மாதிரி போய் அந்த செல்லை செல்லில் போய் ஜெனட்டிக் ஃபுல்லாக மொத்தமாக டேமேஜ் பண்ணுறது தான் அந்த ப்ராப்ளம். ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்காண்டி அந்த வேக்சினேஷன் ஆதி காலத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் வேற cancer, அதாவது அந்த ஒரு அது ஜஸ்ட் ஒரு அந்த கர்ப்ப புற்றுநோய்க்கு உண்டான மட்டும்தான். இன்னும் ஏகப்பட்ட cancer இருக்குது, பிரெயின் டியூமர், லங்ஸ், இன்னும் ஏகப்பட்ட உடம்பு ஃபுல்லாக ஏகப்பட்ட cancer இருக்குது, blood cancer, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கு தான் ரஷ்யா ஒரு பெரிய ஒரு வேக்சினேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை போய் பார்க்கலாம். ரஷ்யா கண்டுபிடிச்ச ஊசியோட நேம் பார்த்தீங்கன்னா பர்சனலைஸ் எம்ஆர்என்ஏ. ஓகே, எம்ஆர்என்ஏ என்னன்னு பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை, மேனேஜர் ஆர்என்ஏ. அதாவது இது ப்ராசஸ் என்ன பார்க்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு உடம்புல செல் இருக்கும். அந்த செல்லுக்குள்ள பார்த்தீங்கன்னா நியூக்ளியஸ் இருக்கும். அந்த நியூக்ளியஸ்க்குள்ள தான் டிஎன்ஏ இருக்கும். நம்ம நார்மலாக டிஎன்ஏனா மேக்ஸிமம் நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஓகே, டிஎன்ஏ வந்து அந்த அதுக்குள்ளே தான் இருக்கு. அந்த டிஎன்ஏ என்ன பண்ணுதுன்னா ஒரு ஒரு டேட்டாஸ் வந்து ஆர்என்ஏ மூலம் பாஸ் பண்ணுது. ஆர்என்ஏ டேட்டா கலெக்ட் பண்ணி அது என்ன பண்ணுதுன்னா ரிபோசோம் பாஸ் பண்ணுது. இந்த ரிபோசோம் தான் செல்ல வந்து ப்ரோட்டீனை ப்ரொடக்ஷன் பண்ணுது. சேம் ப்ராசஸ் தான் செல்ல இதில் ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷன் ஆகுது. இதே ப்ராசஸ் தான் cancer செல்லுக்கும் இதே தான் பண்ணுது. ஸோ இந்த ஆர்என்ஏ என்ன பண்ணுதுன்னா, ஆர்என்ஏ தான் இந்த இன்டர்மீடியட்ல இருந்துட்டு என்ன சொல்றது, ஒரு ஒரு டேட்டாவை வந்து பாஸ் பண்ணிட்டு ஒரு கெட்ட ப்ரோட்டீன் வந்து cancer செல் மூலம் பரவிட்டு இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆர்என்ஏ மட்டும் எடுக்கிறாங்க. அந்த ஆர்என்ஏ எடுத்து என்ன பண்றாங்க, ஒரு சேம் ப்ராசஸ் நம்ம எப்படி ஒரு டெட் செல் ஆக்கி ஒரு அதாவது அந்த ஒரு செயல் திறனை இலக்கை வச்சு உடம்புல அதிகமாக இன்ஜெக்ட் பண்றது. ஸோ அந்த இப்போ உடனே என்ன பண்ணுவோம் நம்ம, இப்போ அந்த உடம்பு மொத்தமாக அந்த அந்த இதை கொள்றதுக்காண்டி, அந்த ஆர்என்ஏ கொள்றதுக்காண்டி மொத்த உடம்பும் ஆன்டிபயோட்டிக்கை ப்ரொடக்ஷன் பண்ணும். இதுல என்னன்னா, இதனால நம்ம மாட்டின ஒரே ஒரு விஷயம், எல்லார் உடம்புக்கும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு உடம்புலையும் ஒவ்வொரு டிஎன்ஏ இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த cancer செல் எல்லா உடம்புக்கும் பரவாம ஒவ்வொரு உடம்புக்கும் மாறி மாறி அவங்கவுங்க அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி செல்லால பாதிக்கப்பட்டு இருந்துச்சு. ஸோ இதுல என்னன்னா அந்த டிஎன்ஏ வச்சு இவங்க கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த ரஷ்யானோட ஸ்பெஷலைஸ். இதுல என்னன்னா நம்ம இப்போ வந்து ஆக்சுவலாக ரொம்ப அதிகமாக நீட் இருக்கு. ஸோ என்னன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க டிஎன்ஏ எடுத்து அதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கு. அது பெரிய ப்ராசஸாக இருக்கு. ஸோ மக்கள் அதுக்காண்டி மக்கள் அது இதனால ரொம்ப நாள் வெயிட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ ரஷ்யா வந்து இப்போ AI டெக்னாலஜியோட சேர்த்து விடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஈஸியாக இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெரிய மாற்றம் இருக்கு. cancer பேஷண்ட் நிறைய மருந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.